ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2026 பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் 6 4 10 1 வருது, சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள் இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தோம்னாக்க 2 முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10வது மாதமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த 2 கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரும், நீங்கள் இந்த ட்ரிப்பு 2 பயிற்சி இருக்குது அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட 4 மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்கே மிதுனத்துலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டார், திருப்பி ரிட்டாயர்ஷன் ஆகி போயிட்டார். அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்போ இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த 3 கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் ஆளும் கிரகங்களான 4 கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க.
மிக பெரிய பெரிய இது. 9 அப்படின்றது 1 5 9 அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ 9ஆம் இடம் வலுப்பெறுதா? 9ஆம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் 6/3/2026 பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் படி 6/3/2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறது மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் 20/5/2026 மே மாதம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடைகிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்தில் உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய 5 மாசம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10வது மாதம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது 2026வது வருடம் பிறக்குது. இந்த 2026 யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்தந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, சிம்மம் அப்படின்னாலே சிங்கம். ஆளும் கிரகமான சிங்கத்துடைய அருள் இல்லைன்னா யாருக்குமே இல்லை. அப்படி ஏற்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு சிம்மத்துக்கு 11ல் குரு பகவான் இருந்தார். 11ல் குரு பகவான் இருக்கும்பொழுது லாபம் லாபம் லாபம்.
செய்கின்ற தொழிலில் மேம்பாடு இருந்துச்சா? மேம்பாடு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது அது எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னாக்க வரக்கூடிய மே மாதம் வரையிலும் சிம்மத்துக்கு குரு 11ல் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் வர இடம் 12ஆம் இடத்துக்கு வரார். 12ஆம் இடம்ன்றது கர்க்கடகத்துக்கு வராரு. கர்க்கடகத்தில் 5 மாதம் இருக்கிறாரு. 5 மாதம் அவர் என்ன நிலையில் இருக்கார் அப்படின்னாக்க உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். எப்பொழுதுமே கடகராசியை பொறுத்தளவுக்கு உச்சம் பெறக்கூடிய இடம் அப்படின்றது, குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு, வர இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இவர் இதில் தான் உச்சம் பெறுறாரு. அப்போ இந்த உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஆனாலும் மனக்குழப்பங்களும் மன பதட்டங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ல் 5 மாதம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. எதனால் திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியாமல் இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2026 மே 11க்குள்ளார கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது 31/12/2026க்குள்ளார திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். எப்போ குரு நல்லா இருக்கிறாரு, குருவும் சனியும் தொடர்பு வரும்பொழுது தான் ஒரு குடும்பத்துலேயும் சரி ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ குரு 12ல் இருக்கிறாரு. 12ல் இருக்கிற குரு ஜென்ம குருக்கு வராரு. ஜென்ம குரு அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னா அது இல்லை, இடமாற்றம் தடக்கூடிய காலகட்டங்கள். இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த அரசு அலுவலர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்க பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம். எப்பொழுதுமே நம்ம என்ன பண்ணுவோம், நாம் செய்கின்ற வேலைக்கு அங்கீகாரம் கேட்போம். அந்த அங்கீகாரம் அப்படின்றது வேலையில் பதவி உயர்வு, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ப்ரமோஷன். இது ரெண்டுமே இவங்களுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள்லேயே கேது ஜென்மத்தில் இருக்கிறாரு. அப்போ கேது ஜென்மத்தில் இருக்கிறதுனால என்னென்ன நிகழ்வுகள், உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் 12ல் 5வது மாதம் வரல இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அவர் 10வது மாதத்துக்கு அப்புறம் ஜென்மத்துக்கு வராரு, சிம்மத்துக்கு வராரு. அப்போ அந்த சிம்மத்துக்கு வரும்பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக இருக்குமா, ஒவ்வொரு முன்னேற்றமாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜென்மத்தில் உள்ள கேது 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த உடல்நலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் இழப்புக்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க சிம்மராசிக்காரங்க.
அதே போல் லைஃப் பார்ட்னருக்கும் இவங்களுக்கும் எப்பொழுதுமே கருத்து வேறுபாடு இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்க 7ல் சனி பகவான் இருக்கார், ஆட்சி பெற்ற சனி பகவான் கூட ராகுவும் இருக்கார். லைஃப் பார்ட்னர் கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுகிட்டு இருந்துச்சு. ஒரு சில நேரங்களில் பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் வந்துச்சு. அப்படி இருக்கின்ற சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டமத்து சனியாக போகிறாரு. அப்போ இந்த அஷ்டமத்து சனியாக போகும்போது சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு எப்பொழுதுமே சூரியனோட பையன்தான் சனி பகவான். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சூரியனுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னா எப்பொழுதுமே ஒத்து போகாது. அப்போ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள் இன்னும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது. அப்போ இந்த வருஷம் 2026ஆம் வருஷம் சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் விட்டு கொடுத்தோம்னாக்க குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக போகுமா? நல்லபடியாகவே போகும். அடுத்தது அஷ்டமத்தில் சனி பகவான் போகிறாரு. அஷ்டமத்துக்கு சனி பகவான் போகும்போது குருவுடைய வீட்டுக்கு போகிறதுனால வண்டி வாகனங்களில் சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உத்தியோகம் பார்க்குற இடத்துல அவமானங்களையும் அசிங்கங்களையும் சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. செய்யாத தப்புக்கு தண்டனை பெறக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு நம்ம புறப்படுறது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புறப்பட்டோம் அப்படின்னாக்க நாம் சரியாக போனால் கூட வர்றவங்க சரியாக போகலைன்னா கூட சின்ன சின்ன கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்கள் 2026 பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் பார்ட்னர் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாக்க பார்ட்னர்னால் இந்த காலகட்டங்கள் 2026 ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய முதலீடுகள் போடாதீங்க. பெரிய முதலீடு போட்டாக்க எடுக்கிறதே கஷ்டமாகி போயிடும். அதே போல் பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பு கூட எந்த விதமான கருத்து வேறுபாடும் வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு சிம்மராசி என்பவர்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்க கீழ்த்தரமான செய்கைகள் செய்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ப வச்சு கழுத்தறுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது 8ல் சனி பகவான் போயிடுறாரு. அடுத்தது 7ல் இருந்த ராகு பகவான் நவம்பர் மாதம் மாறுறாரு, 6க்கு போகிறாரு. இப்போ இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ராகு பகவான் 6க்கு போகும்பொழுது உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படித்த படிப்புக்கு உத்தியோகம் இல்லைன்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கும். அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய IIT, JEE, NEET எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
பின்னிருந்து இயக்கக்கூடும் கேமராமேனுங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் போய் முயற்சி செய்து தோத்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் 6ல் ராகு வர்றதுனால வெளிநாட்டில் போய் படப்பிடிப்புகள் நடத்தி அதன் மூலியமாக இங்கே வர வருமானம் மாதிரி 3 மடங்கு வருமானம் வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய புதிய முயற்சிகளை எடுப்பீங்க, புதிய புதிய ஃப்ரான்ச்சைசி எடுப்பீங்க, புதிய புதிய வெளிநாடு உள்ளவங்களோட தொடர்பு ஏற்படும். உங்கள் வியாபாரத்தை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் செஞ்சு அதன் மூலியமாக திருகாம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, டாலர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அது அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அது அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தீங்க. இந்த காலகட்டங்களில் இந்த 2026ஆம் ஆண்டு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Mines contract, road contract, building contract, இதே மாதிரி புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கிறது மூலியமாக புதிய புதிய வருமானங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இது அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களுடைய தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவங்க போகக்கூடிய கோயில் அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள சூரியனார் கோயில். அந்த சூரியனார் கோயிலில் சாயாதேவி உஷாதேவி சமேதமாக சூரிய பகவான் இருக்கார். அதுலேயும் இன்னொரு விசேஷம் எப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவானுடைய நேரடி பார்வையில் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போனாக்க சிவராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரியனும் குருவும் சதசத்ம பார்வையில் பார்க்கக்கூடியது சிவராஜயோகம் உள்ளக்கூடிய இடம். இதை தவிர பாக்கி உள்ள 8 கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானமும் இருக்குது. அப்போ அங்கே போயிட்டு ஒரு முறை போயிட்டு அங்கே உள்ள சூரிய பகவானுக்கு அபிஷேகமும் மற்ற 8 கிரகங்களுக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு வாங்க. அப்படி போக முடியல அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலில் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பிரதோஷ வழிபாடுகளுக்கு எம்பெருமான் நந்தீஸ்வரருக்கும் ஈஸ்வரனுக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும். இதை தவிர ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ மொத்தத்தில் இப்போ இந்த சிம்ம ராசிக்கு எப்படி இந்த 2026 ஜனவரிலேருந்து டிசம்பர் வரலும் இருக்குன்றத கன்க்ளூஷனை பார்ப்போமா? இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசியை சேர்ந்த குடும்ப சார்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வம்சமிருத்தி கிடைக்காத சிம்மராசி அன்பர்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ண முடியாமல் இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அரசு தொடர்புடைய அரசியல்வாதிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு திடீர் பதவி உயர்வு, திடீர் பண வரவு, திடீர் கான்ட்ராக்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு புதிய புதிய ஃப்ரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கின்ற இடத்துல இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய ஆட்களின் மூலியமாக, புதிய முயற்சிகள் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் உங்களுடைய வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி திர்காமலையும் டாலர்லையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம். அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு 10இல் குரு பகவான் இருக்கார். 10இல் குரு பகவான் இருந்தாலே பதவியும் பறிபோகும் அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது. 10இல் குரு வரும்போது பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் கீழே உள்ளவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் மேலே உள்ள அதிகாரிகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்கள் 5வது மாதம் வரையிலும் அடக்கி வாசிக்கிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். என்ன சாமி 5க்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னாக்க, குரு பகவானானவர் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடம் அப்படின்றது அவருக்கு லாபஸ்தானம் மற்றும் அவர் உச்சம் பெற்றிருக்கிற இடம். அப்போ 11ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் சாமி நானும் எவ்வளோ வேலை செய்கிறேன், எனக்கு உண்டான ரெகக்னைஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும். ரெகக்னைஸ்னால் என்ன அப்படின்னாக்க, 1 பதவி உயர்வு, 2 பணி பாதுகாப்பு. எப்பொழுதுமே இந்த கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு 6ல் சனி பகவான் இருந்துக்கிட்டு என்ன பண்ணிகிட்ருக்காரு, பணியில் ஒரு நிரந்தரமற்ற தன்மையை கொண்டு விட்டுட்ருக்கிறாரு. நமக்கு வேலை இருக்குமா வேலை இருக்காதா அப்படின்ற பயங்கலந்த பதட்டத்தோடயே இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி ஏற்பட்ட கன்னியாராசி என்பவர்களுக்கு பணியில் பாதுகாப்பும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026க்குள்ளார கிடைக்குமா? கிடைக்கும். சரி, இதுக்கு அடுத்தது குரு பகவானானவர் மாறுறாரு. எப்போ மாறுறாரு? 10வது மாதம் மாறுறாரு. எந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு பார்த்தாக்க உங்களுடைய ராசிக்கு 12ல் குரு பகவான் வராரு. அப்போ இந்த 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம், மனப்பதட்டம், பயங்கலந்த தோல்விகள் எல்லாமே இருக்கும். டிப்ரெஷனும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபக மருதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த ஞாபக மருதி அப்படின்ற டயத்தில் 10வது மாதத்துக்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கார். கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நலத்து தொந்தரவும் உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரி, இதை தவிர கேது பகவானுடைய மாற்றங்கள் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு என்ன தரும் அப்படின்றத பார்ப்போம். கடந்த காலகட்டங்களில் 12ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு பகவானும் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உத்தியோகத்தில் நல்ல நிலையை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது 6இல் சனி இருந்தாக்க. அதே போல் 6இல் ராகுவும் இருந்தாங்க. அப்போ கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கன்னியாராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய அன்பர்கள், IIT, JEE, நீட்டு, PhD மற்றும் TNPSC மற்றும் UPSC எழுதக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக தேர்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களில் இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வெளியூர் வெளிமாநிலங்களில் டெப்டேஷன் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு, நானும் வேலை பார்த்துட்ருக்கேன் சாமி ஐடி டிபார்ட்மெண்ட்டில், எனக்கும் ஒரு டெப்டேஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. டெப்டேஷன் கொடுத்தாக்க இங்கே வர வருமானம் மாதிரி 105 மடங்கு வருமானம் வரும். அப்படி வருமானம் வந்தாச்சுன்னா நான் கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடனெல்லாம் அடப்பேன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு டெப்டேஷன் வேலையாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் இந்த படிக்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இந்த கன்னியாராசியை சேர்ந்த வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 6இல் சனி பகவான் இருக்கிறது நல்லதா? நல்லது. அதுக்கு பிறகு 7இல் வராரு. 7இல் வர்றதுக்கு பேர் கண்டகச்சனி. இந்த 6இல் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 6/3/2026 இதுக்குள்ளார புதிய புதிய தொழிலில் முயற்சி செய்யுங்க. செய்கின்ற தொழிலில் ஏற்றம் இருக்கும். புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கலாம் கன்னியாராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு. அதே போல் எடுத்த பிரான்ச்சைசியை விரிவாக்கம் பண்ணலாம். அந்த விரிவாக்கம் அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் விரிவாக்கம் பண்ணலாம். தொழில்களில் புதிய புதிய முறைகளை புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிஜிட்டல் முறையில் புதிய புதிய வாய்ப்புகளை புகுத்தி தொழிலில் அனுகூலமான காலகட்டங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே கன்னியாராசி புதனுடைய ராசிக்கு சனி பகவான் யோகக்காரகர். அப்படியேற்பட்ட சனி பகவான் 7ஆம் இடத்துல வராரு. 7ஆம் இடத்துல வர்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு கெண்டகச்சனி அப்படின்னு பேர். இந்த கெண்டகச்சனி வர்றதுனால வண்டி வாகனங்களில் போகும்பொழுது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சாச்சுனாலே 6/3/2026க்கு அப்புறம் கண்டகச்சனியாக மாறுது. அதனால் எப்போ புறப்படுறோமோ ஒரு அரை மணி நேரம் முன்னாடி புறப்பட்டுட்டாக்க வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சால்வ் ஆகுமா? அத்தனையுமே சால்வ் ஆகும். 6ஆம் இடத்துல ராகு அதீத தைரியத்தை கொடுப்பார். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு போகக்கூடிய முயற்சிகளையும் கொடுப்பாரா? முயற்சியிலும் கொடுப்பார். இந்த கன்னியாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய சேம்பரில் டேரக்டராக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பொறுத்தளவுக்கு மந்திரிகளாக எம்எல்ஏக்களும் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2026 கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு கிடைக்குமா? கிடைக்கும். அதே போல் தலைவருடைய கடைக்கண் பார்வை பெற்று புதிய புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Mines contract, land contract, building contract, road contract, இதை மாதிரி அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழக்கூடிய காலகட்டம். சரி, இந்த கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் உள்ள எம்பெருமான் ரங்கநாத பெருமாளை வணங்கணும். ரங்கநாத பெருமானை வணங்கக்கூடிய நாள் அப்படின்றது சனிக்கிழமையில் போயிட்டு ரங்கநாத பெருமானை வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனை, வரப்போகிற பிரச்சனை அத்தனையும் தீருமா? தீரும். சாமி எனக்கு ரங்கநாத திருச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு திருமஞ்சனம் பண்ணி அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை குடிச்சிக்கிட்டு வாங்க. எப்பயுமே நாம் சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னாக்க எம்பெருமான் நம்மளை கை தூக்கி விடுவாரா? கண்டிப்பாக கை தூக்கி விடுவார். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026 வரலும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு இந்த கன்னியாராசி சேர்ந்த மாணவர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால நல்ல தைரியம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய படிப்புகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாமில் எதிர்பார்த்த மார்க்குக்கு மேலே அதிகமான மார்க் வாங்கி உள்ளூர், வெளியூர், வெளிநாடு பல்கலைக்கழகங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரனான குருவும் நல்ல நிலையில் இருக்கிறதுனால எப்படி பைப்பை திறந்தால் என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ அதேமாதிரி கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு உயர்கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு 6ல் சனி பகவான் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் 7ல் மாறுறாரு. உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்காத உத்தியோகம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகங்கள் பணி பாதுகாப்பு கிடைக்கும், திடீர் பண வரவு கிடைக்கும். அதை தவிர விரும்பிய இடத்துக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி பதவி உயர்வோடு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குமா? வாய்ப்புகளும் கிடைக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் 1/1/2026லேருந்து 31/12/2026 வரலும் ஏற்றமான காலகட்டங்கள். புதிய நகைகள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள், திருமணத்திற்கு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள். வியாபாரிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த 2026 அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அது அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகள் மூலியமாகவும் டிஜிட்டல் மூலியமாகவும் மற்றும் புதிய புதிய இடங்களில் புதிய புதிய பிரான்ச்சைஸ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், கடையை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும், புதிய புதிய எம்ப்ளாயிகள் சேர்ந்து அவங்களுக்கு நல்லபடியாக வேலை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு கன்னியாராசி சேர்ந்தவங்களுக்கு அதி அற்புதமான நிகழ்வு நிகழக்கூடிய ஆண்டு. வரவேற்கிறதுக்கு தயாராக இருங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பதவி உயர்வு வரும். அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் 2026 நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.